அன்பு மாணவர்களுக்கும் அருமையான ஆசிரியர்களுக்கும் நமஸ்காரங்கள். ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு ரொம்ப நம்ம கந்தசஷ்டி விரதத்துல சிறப்பு ஐக்கிய வழிபாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ முன்னாடி பேசின அந்த அந்த பாப்பாவும் அழகா கந்தசஷ்டி விரதத்தை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அது எந்த அளவு கவனிச்சிங்களா? நான் கவனிச்சது, கந்தசஷ்டி விரதம் இருக்கும் பொழுது உடம்புல வியாதிகள் குணமாகுதுன்னு சொன்னாங்க. கவனிச்சிங்களா? கந்தசஷ்டி விரதம் இருந்தா எப்படி வியாதி குணமாகும்? சாமிக்காக இருக்கிறோம், முருகனுக்காக நம்ம இருக்கிறோம். முருகனுக்கு இருக்கிற விரதத்தினால நம்ம உடம்புல வியாதிகள் எப்படி குணமாகும்? முருகன் அருள் கிடைக்கும், அப்படிதானே? அப்போ நம்ம முருகன் அருள் கிடைக்கும், நல்ல ஒரு பக்தி நமக்கு ரொம்ப அதிகமாகும். உடம்புல வியாதி குணமாகுமா? அது வாய்ப்பு இருக்கா இல்லையா? இருக்குன்றவங்க கை தூக்கலாம். ஓகே, கொஞ்சம் இருக்குன்றவங்க பாதி கை தூக்கலாம். ரைட், இல்லைன்றவங்க தூக்க வேண்டாம். சரி, இப்போ நான் டாக்டரா இருக்கிறேன். நான் படிக்கிற பாடத்துல வியாதிக்கான அடிப்படையான காரணம் என்ன என்று சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மலச்சிக்கலும் அஜீரணமும் ஆதி நோய்கள். என்னது? மலச்சிக்கலும் அஜீரணமும் ஆதி நோய்கள். ஆதி நோய்கள் என்ன? எல்லா வியாதிக்கும் அடிப்படைங்கிறது இதுதானா. உடம்புல கழிவுகள் தங்கும் பொழுது அந்த கழிவுகள் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிற கழிவுகளை பொறுத்து அந்த உறுப்புகள் பாதிக்கப்படுறதுனால தான் ஒவ்வொரு வியாதிகள் வருது. இப்ப நுரையீரல்ல கழிவுகள் தங்குச்சுன்னா என்ன ஆகும்? நுரையீரல்ல சளி வந்துடும். வயிற்றுல கழிவுகள் தங்கிட்டுனா சாப்பிட்டா பயங்கர கேஸ் மாதிரி இருக்கும், பசிக்காது, ஜீரணமாகாது. தோல்ல கழிவுகள் ஏற்பட்டுச்சுன்னா தோள்கள் அதிகமான ஊறல் ஏற்படும், தோள்கள்ல கலர் மாறும். முகத்துல இருக்கிற அதிகமான எண்ணெய் கழிவுகள் தான் முகப்பருவுக்கு காரணமா இருக்கு. தலையில இருக்கிற கழிவுகள்னால பொடுகு ஏற்படுது, பேன் ஏற்படுது, தலைமுடி உதிர்வாகுது. மூளைக்குள்ள கழிவுகள் சேர்த்துச்சுன்னா படிக்கிறது மனசுல நிக்க மாட்டேங்குது, எப்பவும் சோம்பேறித்தனமா இருந்துட்டு இருக்கு. அப்ப இந்த கழிவுகள் உடம்புல இருந்து வெளியேறது தான் வியாதிகளை குணப்படுத்துவதற்கான முதல் சிகிச்சை. லங்கனம் பரம ஔஷதம்னு சொல்லியிருக்காங்க. லங்கனம்னா என்னது? உபவாசம், விரதம் இருப்பது எல்லா சிகிச்சையிலையுமே முதன்மையான ஒரு சிகிச்சைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால ஒரு நாள் விரதம் இருந்தாலே உடலுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் கிடைக்கும்னா, கந்த சஷ்டி விரதம் எத்தனை நாள் இருக்காங்க? 5 நாளா 7 நாளா? 5ஆ 7ஆ? 6 நாளா? சஷ்டி என்ன? பிரதமை என்னது? ஒண்ணுன்னா என்னது? பிரதமா. 2னா த்விதியா, 3 திருதியா, 4 சதுர்த்தி, 5 பஞ்சமி, 6 சஷ்டி. கேலண்டர்ல எடுத்து பார்த்தா தெரியும். ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் பார்த்தா பிரதமை, த்விதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டின்னு போட்டிருப்பாங்க. 6 நாட்கள் விரதம். இந்த 6 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்கும்போது உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாதுக்களும் சுத்தப்படுத்தப்படுதான்.
நம்ம சாப்பிடுற அந்த ஒரு சில காய்ச்சல்லாம் நிறைய பேருக்கு வரும், நல்லா கவனிச்சுக்கணும். காய்ச்சல் வந்தோடனே என்ன பண்ணிடுறோம்? பேராசிட்டமால் சிரப்பு, பேராசிட்டமால் மாத்திரை வாயில போட்டு முழுங்கிடுறோம், அப்படிதானே? அது நிறைய நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. இப்போ கூட சளி சிறப்பெல்லாம் தேவையில்லாம மருத்துவர் ஆலோசனை இல்லாம குழந்தைகள்லாம் எடுக்கிறதுனால நிறைய உயிரிழப்பு கூட ஏற்பட்டுட்டு இருக்கு, அப்படிதானே? அப்போ காய்ச்சல் வரும்போது நிறைய வகைகள்னால காய்ச்சல் வரும். நிறைய பேருக்கு நமக்கு தீபாவளிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வர்ற காய்ச்சல் முக்கியமா அஜீரண காய்ச்சலா இருக்கும். அஜீரண காய்ச்சல் நல்லா பலகாரங்கள்லாம் நல்லா கிடைக்கும், நல்லா சாப்பிடுவோம், நல்ல விருந்துகள் சாப்பிடுவோம், வயிற்றுல சாப்பாடு ஜீரணமாகாது, என்னாகும்? அஜீரண காய்ச்சல் வந்துடும். அப்ப இந்த அஜீரண காய்ச்சலுக்கு பேராசிட்டமால் போட்டெல்லாம் கேட்காது, என்ன செய்யணும்? பட்னி கிடந்தாலே சரியாயிடுமா. பட்னி கிடக்கும் பொழுது வயிற்றுல அஜீரணமான பொருட்களை நம்ம உடம்பு என்ன செய்யும்? ஜீரணம் செய்யும். அப்போ கந்த சஷ்டி விரதம் 6 நாட்கள் இருப்பது உடலுக்கு மிக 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 நல்லது, மனதிற்கு மிக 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 நல்லது, ஆரோக்கியத்திற்கு மிக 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 நல்லது, ஆனந்தமான வாழ்க்கைக்கு மிக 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 நல்லது. ஒரு பழமொழி உண்டு. இந்த ஸ்கூல்ல நம்ம பரீட்சையில சரியா மார்க் வராம இருக்கும்போது டீச்சர் திட்டுவாங்க, இல்ல சட்டில இருந்தா அகப்பல வரும், சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். கேட்டிருக்கீங்களா? கேட்டதில்லை. அதாவது ஒரு அகப்பை ஒரு சட்டியில சோறே இல்லைன்னு வச்சுக்கோங்க, வெறும் அகப்பையை போட்டு தோன்றது ஏதாவது வருமா? ஒரு பழமொழி உண்டு. அதை ஒண்ணுமே விவரமே இல்லாம ஒண்ணுமே இல்லாம சட்டியில இருந்தாலும் அகப்பையில வரும், சட்டியிலே இல்லையேன்னு. அது சரியான பழமொழி என்னன்னா, சஷ்டியில் என்னது, சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் ஆற்றல் வரும், ஆரோக்கியம் வரும்ன்றதான் அதோட முக்கியமான அர்த்தம். சஷ்டியில விரதம் என்னது? கந்த சஷ்டி விரதம் யார் இருக்கிறாங்களோ அவர்கள் அகப்பையில் சுத்தமாகும், அகப்பையில் ஆரோக்கியம் மேம்படும். அப்ப நிறைய குழந்தையின்மை பிரச்சனை இருக்கிறவங்க சஷ்டி விரதம் இருந்து அதனால குழந்தைகள் தரித்த நிறைய சம்பவங்கள், நான் உண்மை சம்பவங்கள் இருந்துட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன? அகப்பைங்கிறது இருந்து கர்ப்பப்பையும் அகப்பைன்னு சொல்லலாம். அப்போ உடம்பினுடைய உள்ளுறுப்புகளை சுத்தம் பண்ணுவதன் மூலமாக, கர்ப்பப்பையை சுத்தம் பண்றதன் மூலமாக அந்த சஷ்டி விரதத்தினால ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் ஏற்படுது. இப்போ நிறைய பிரச்சனைகள் பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் உடம்புல சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் அதிகமா இருந்துட்டு இருக்கு. நம்மளுடைய மனசுனால ஏற்படுற பாதிப்புகள், சைக்கோ சொமாட்டிக் டிசார்டர், மனம் உடல் சார்ந்த பிரச்சனை. மனசுக்கு அவ்வளவு பவர் இருக்கு. பயங்கர பசியோட இருக்கிறோம், நமக்கு பிடிக்காத ஒருத்தன் என்னத்தையோ திட்டிடுறான், சண்டை போட்டுடுறோம், டக்குன்னு பசி போயிடுமா இருக்குமா? போயிடும், சாப்பிடுறதே மறந்துடுவோம். பயங்கர ஏசி ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்கோம், சில்லுன்னு இருக்கு. திடீர்னு யூரின் பாஸ் பண்றதுக்கு எந்திக்கிறோம், காலு கீழே ஒரு கயிறு, கால் பட்டுருது, பட்ட உடனே வேக்குமா வேக்காதா?
அவ்வளவு குளிரான ரூம்ல ஒரு பாம்பு, அது கயிறுன்னு நினைச்சா வேர்க்காது, அதை பாம்புன்னு இருட்டுல நினைச்சாச்சுன்னா என்ன ஆகும்? வேர்த்து படபடன்னு வேர்த்து கொட்டிரும். அப்போ மனசுல ஒரு சிந்தனைகள்ல ஏற்படுகின்ற ஒவ்வொரு அதிர்வுகளும் உடலில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்ப நற்சிந்தனைகளை வளர்க்கின்ற மிகச்சிறந்த விரதமாக இந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால கந்த சஷ்டி விரதத்துல சஷ்டி கவசத்தை நம்ம பாடி மனமுருக இறைவனை பிரார்த்தனை செய்யும் போது உடம்பின் அத்தனை ஆற்றல்களும் புதுப்பிக்கப்பட்டு ஒரு ஆனந்தமான வாழ்க்கைக்கு இந்த கந்த சஷ்டி விரதம்ங்கிறது வித்திடுது. இப்போ நிறைய சைக்காலஜிஸ்ட்லாம் சொல்லுவாங்க, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் வரும் பொழுது நிறைய கவுன்சிலிங்லாம் பண்ணும் பொழுது என்ன சொல்லுவாங்க, படுத்து இருந்து கண்களை மூடிக்கொள்ளுங்க, உங்களுடைய ஒவ்வொரு உடல் உறுப்புகளையும் நினைச்சுக்கோங்க, ஆழ்ந்து மூச்சை இழுத்து விடுங்க. இதெல்லாம் ட்ரீட்மெண்ட். இதுக்கு நிறைய காசு ஆயிரம் ஆயிரமாலாம் கொடுக்க வேண்டியிருக்கு. உங்களுடைய கால்களை நினைச்சு மூச்சு நல்லா இழுத்து விடுங்க, உங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் நினைச்சு இழுத்து விடுங்கன்னு ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஆனா கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது என்ன நடக்குது? முன்கை இரண்டும் கந்த சஷ்டி கவசம் எத்தனை பேருக்கு தெரியும்? மனப்பாடமா எத்தனை பேருக்கு தெரியும்? சரி, மனப்பாடமா தெரியலனாலும் பிரச்சனை இல்லை. டெய்லி சஷ்டி கவசத்தை எடுத்து மனப்பாடமே பண்ண வேண்டாம். உங்க அப்படியே வாசிச்சு ஒரு நாளைக்கு டெய்லி உட்காந்து முருகன் முன்னாடி உட்காந்து வாசிச்சுட்டே இருந்தீங்கன்னா கரெக்டா 21வது நாட்கள்ல அந்த கந்த சஷ்டி கவசம் மனசுக்குள்ள மனப்பாடம் ஆயிடும். அப்போ முன்கை இரண்டு முரண்வேல் காக்க, பின்கை இரண்டு பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நல் துணையாக, நாபி கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க. சும்மா கண்ணை மூடி ஒவ்வொரு உறுப்பையும் நினைச்சு மூச்சை இழுத்து விட்டாலே மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகுதுன்னா, கந்த சஷ்டி கவசத்தை மனம் முருக உடம்புடைய ஒவ்வொரு உறுப்புகளும், உடம்புல இருக்கக்கூடிய நல்லா படிச்சு பார்த்தா தெரியும், ஒவ்வொரு உள்ளுறுப்புகளும் கந்த சஷ்டி கவசம் சொல்லப்பட்டிருக்கு. சும்மா சொல்லப்படல. ஒவ்வொரு உறுப்புகளையும் காக்க, இறைவன் காக்க, ஒவ்வொரு முருகனுடைய பெயரை சொல்லி காக்க காக்கன்னு படிக்கும் பொழுது நம்ம ஆள் மனசுல மிகச்சிறந்த ஒரு பாதுகாப்பு உணர்வு ஏற்பட்டு உடல் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து இந்த கந்த சஷ்டியானது மிகச்சிறந்த ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு விரதமாக கொண்டாடப்படுகிறது. அதனால கந்த சஷ்டிங்கிறது இந்த விரதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. விரதம் எப்படி இருக்கணும்? அடுத்தது வாயில பச்சை தண்ணி படாம காலையிலிருந்து தொடர்ந்து 6 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். முடியுமா? முடிஞ்சவங்க இருக்கலாம். எல்லாராலையும் முடியுமா? முடியாது. அப்போ ரொம்ப அசைவ பிரியர்களா இருக்கிறவங்களுக்கு விரதம் என்ன? அசைவம் சாப்பிடாம இருக்கிறதே மிகச்சிறந்த ஒரு விரதம். அசைவம் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு விரதம் என்ன? 3 வேளை உணவை குறைச்சி 2 வேளை உணவா சாப்பிடலாம். இல்ல எனக்கு உடம்புல திடம் இருக்கு, மனதில் பலம் இருக்குன்னு சொல்றவங்களுக்கு என்ன விரதம் இருக்கு? ஒரு வேளை ஆகாரம், சாத்வீகமான ரொம்ப மசாலா இல்லாத ஆகாரங்கள், ஒரு பச்சரிசி சோறு, ஒரு பழம் வச்சு நம்ம சாப்பிட்டு 2 வேளை பழங்களும் பாலும் மட்டும் சாப்பிடலாம். இன்னும் நாங்க ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றவங்க ஒரு வேளை ஆகாரம் எடுத்துக்கலாம். அப்ப விரதம்ங்கிறது என்னன்னா, வழக்கமாக நாம சாப்பிடுற நம்மளுடைய ஜீரண சக்தி இருக்கு இல்லையா, அதை விட கொஞ்சம் குறைவான ஆகாரத்தை, மிதமான ஆகாரத்தை எடுத்து படிப்படியாக உடல் சுத்தப்படுத்துவதற்கு தேவையான அந்த நேரத்தை கொடுக்கிறது தான் விரதத்தினுடைய நோக்கம்ன்றதுனால அவரவர்கள் உடலினுடைய ஆற்றலுக்கு தகுந்தவாறு விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நிறைய பேர் உடல் பலகீனமான நபர்கள் சாப்பிடாம விரதம் இருந்து அல்சர் அதிகமான பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ உடல் பருமனான நபர்கள் 3 வேளை இல்லாம 3 வேளையும் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்து அந்த விரதத்துல எந்த பயனும் கிடைக்காததையும் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ உடலினுடைய ஆற்றல் அனுசரித்து பிரச்சனை இருக்கிறவங்க மருத்துவர்கள் ஆலோசனையோடு விரதம் இருக்கிறது மிகச்சிறந்த பலன் கொடுக்கும். ஸோ இன்றைக்கு வந்து கதை சொல்றதுக்கான நேரம் இல்லை. இந்த சஷ்டி விரதம் சிறப்பு நிகழ்வுன்றதுனால சஷ்டியை பற்றிய ஒரு குறிப்பு, ஸோ ஒரு ஷார்ட்டா ஒரு கதை சொல்லிக்கிடலாம் 2 நிமிஷத்துல. ஒருத்தர் வந்து நல்லா சிலை செய்கின்ற ஒரு நபர், அவர்கிட்ட வந்து எல்லாருமே பெரிய ஒரு பண்டிதர், நல்ல ஒரு ஆற்றல் வாய்ந்தவர், நல்ல ஒரு சிலை நுணுக்கங்கள் தெரிந்தவர். அவர்கிட்ட வந்து ஒரு சிலை செய்வதற்காக ஒரு ஊர் கிராம மக்கள் போறாங்க. போகும்போது அவர் ஒரு சிலை வடிச்சிட்டு இருக்கிறாரு. வடிச்சிட்டு இருக்கிற அதே மாதிரி இன்னொரு சிலை கீழே கிடக்கு. அதை பார்த்த உடனே என்ன, ஒரே ஒரு கோயில்ல ஒரே மாதிரி சிலை தான் இருக்கும். கவனிச்சிருக்கீங்களா? கோயில்கள்ல ஏகப்பட்ட சிலைகள் இருக்கும் தானே? கோயில்கள்ல நிறைய சிலைகள் இருக்கும், ஒரே மாதிரி இன்னொரு சிலை இருக்காது. ஒவ்வொன்றிலும் விதவிதமான வித்தியாசங்கள் வந்து காட்டப்பட்டிருக்கும். ஆனா அவர் என்ன சிலை வடிச்சிட்டு இருக்கிறாரோ அதே சிலை கீழே கிடக்குது. அப்போ கேக்குறாங்க, என்ன 2 கோயிலுக்கு சிலை வடிக்கிறீங்களா? அப்படி இல்லைன்னா ஒரு சிலை கீழே போட்டிருக்கிறீங்களே, என்ன காரணம்? இல்ல அதுல குறை இருக்கு. குறை இருக்கா? உடனே அவர் பார்க்காங்க, இது என்ன சிலை வடிச்சிருக்கிறாரோ அதே மாதிரி தான் சிலை இருக்கு. மேல இருந்து கீழே வரைக்கும் பார்க்காங்க, ஒரு குறையும் அவங்களுக்கு தெரியல. அப்ப எங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையே சொன்ன உடனே அவர் சொல்றாரு, இல்ல மூக்கு இருக்கு பாத்தீங்களா, மூக்குக்கு உள்ளுக்குள்ள சின்ன ஒரு கோடு உழுத்துட்டு பாருங்க, அது வந்து எனக்கு அது ஒரு குறை தானே, அதனாலதான் இன்னொரு சிலை நான் செதுக்குனேன்னு சொன்னார். அப்படியா, சரி, இது நாங்க உத்து பார்த்தா கூட எங்களுக்கு தெரியலையே, இந்த சிலைய எங்க வைக்க போறீங்கன்னு கேட்டாங்க. இது கோபுரத்துல 45வது அடியில வைக்கக்கூடிய ஒரு சிலைன்னு சொன்னார். பக்கத்துல இருக்கிற ஒரு சிலையிலேயே மூக்குல உள்ள சின்ன கோடு வந்து பாக்குறவங்களுக்கு தெரியலன்னா 45 அடி உயரத்துல வைக்கிற சிலை யாருக்காவது தெரியுமா? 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 தெரியாதா? ரெஸ்பான்ஸ் பண்ணணும்ல, ரைட்டு. அப்போ தெரியாதுன்னு சொல்லும் போது அப்போ கேட்டாங்க, இவ்வளவு உயரத்துல ஒரு சிலை வைக்க போறீங்களே, எப்படிங்க தெரியும்? யாருக்குமே தெரியாதா? வச்சுட்டு போயிட வேண்டியதானே, ஏன் மெனக்கிட்டு இன்னொரு சிலைய செதுக்கிட்டு இருக்கிறீங்க கேள்வி கேட்ட உடனே எனக்கு தெரியும்லாம் சொல்லியிருக்கிறேன். அந்த சிலை சிற்பி, அந்த சிற்பிக்கு தெரியுமா தெரியாதா? வாழ்க்கையில அடுத்தவன் நம்மளை குறைய கண்டுபிடிப்பானா, அடுத்தவன் நம்மளை வந்து கண்டுபிடிச்சிருவானான்னு பார்த்து பார்த்து தப்புகளை மறைக்கணும்ன்றது முக்கியம் இல்லை. எந்த தவறும் நம்முடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நன்மைகளை செய்யணும்.
யார் பார்க்கறாங்களோ இல்லையோ, நாம் நமக்கு தகுந்த நல்ல விஷயத்தை மட்டும் வாழ்க்கையில செய்யணும். அதுதான் வாழ்க்கையில் நம்மை உயர்த்தும். இறைவன் எல்லா புறங்களிலிருந்தும் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய அத்தனை நற்செயலுக்கும் மிகச்சிறந்த நற்பலன்களை இறைவன் அருளுவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு, இறை நம்பிக்கையோடு, தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையை தொடங்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஆனந்தமான நாட்களாக விடியும் என்று ஸ்ரீ ராமகிருஷ்ணா சிதம்பரேஸ்வரர் முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாக அன்போடு வாழ்த்துகிறோம். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம். நன்றி.